ஹாய் எவ்ரிவன், நான் உங்கள் டாக்டர் தினேஷ் பேசுகிறேன், ஹோமியோபதி கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Urticaria, அதாவது ஹைவ்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பாடியில் அலர்ஜிக் ரியாக்ஷன்னால வர்ற நோய் தான் இது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Urticaria அதாவது ஹைவ்ஸ் வந்து எதனால் வரும் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஏதாவது அலர்ஜி வந்து நம்ம சாப்பிடும்போது அது பிளட்ல இன்ஃபெக்ட் ஆகி வீல் அப்பியரன்ஸ். அதோடைய காசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டிமுலண்ட், அதாவது ஃபுட்டோ அலர்ஜிஸ் ஆன்டிபயோட்டிக்ஸோ இல்லை என்விரான்மெண்டல் டஸ்ட்டு போலனோ இதனால வந்து அந்த Urticaria வர வாய்ப்பு அதிகம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், அதாவது வைரல் இன்ஃபெக்ஷனோ பாக்டீரியலோ ஃபங்கலோ இதனாலையும் Urticaria வரலாம். தேர்டு வந்து ஃபிசிக்கல் ஸ்டிமுலன்ஸ், அதாவது கிரானிக் எக்ஸ்போஷர் ஆஃப் ஹீட்டோ கோல்டோ அதிகமாகும்போது இந்த Urticaria வரலாம். அர்டிகேரியாவோட சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இச்சிங் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும், பேர்னிங் சென்சேஷன், அதாவது சூடாக இருக்க மாதிரி வரும். அதுக்கப்புறம் தண்டு தண்டாக வீங்கிடும், கம்பளி பூச்சி கடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து கிரானிக் எக்ஸ்போஷர் ஆஃப் கோல்டோ ஹீட்டோ இருக்கிறதுனால வரும். மோஸ்ட் காமனாக Urticaria வந்து ஃபியூ மினிட்ஸ்லேருந்து ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து டிஸப்பியர் ஆகிடும். அதாவது இச்சிங் வரும், அதுவே குறைஞ்சிரும், பயப்பட வேண்டாம். இது நம்ம எப்போ பயப்படணும் பார்த்தீங்கன்னா, அது வந்து லிப்ஸோ கண்ணாண்டியோ இல்லை முகமோ ஃபேஸோ வந்து அதிகமாக ஸ்வெல்லிங் இருக்கும்போது, ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் ஆகும்போது அது ஒரு எமர்ஜென்சி கண்டிஷனாக ஆகலாம். அப்போ வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலைசேஷன் தேவை. இந்த அர்டிகேரியாவோட பேத்தோஃபிசியாலஜி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆஃப் இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ், அதாவது நம்ம உடம்புல இருக்க இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸான மாஸ்ட் செல், பேசோஃபில், ஹிஸ்டமின்ஸ்லாம் வந்து நம்ம பிளட்லேருந்து லீக்கேஜ் ஆகி ஸ்கின்ல வரும்போது அது வந்து இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன், அதாவது வீல் ஃபார்மேஷன் வரும். இந்த அர்டிகேரியாவோட டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அக்யூட் Urticaria, செகண்ட் வந்து கிரானிக் Urticaria, மூணாவது வந்து அக்வாஜெனிக் Urticaria, நாலாவது வந்து டெர்மோஜெனிக் Urticaria, அஞ்சாவது வந்து சோலார் Urticaria, ஆறாவது வந்து கோல்டு Urticaria. அக்யூட் Urticaria அதாவது பேர்லேயே இருக்குது பாருங்கள், லெஸ் தென் 6 வீக் இருந்ததுன்னா அது அக்யூட் Urticaria, கொஞ்ச நாளில் வரும், அதுவே மறைஞ்சிரும். செகண்ட் வந்து கிரானிக் Urticaria, 6 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா அது வந்து கிரானிக் Urticaria. இதில் வந்து நம்ம ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் அதெல்லாமும் ஆகலாம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற நல்ல செல்லு நல்ல செல்லு சாவடிக்கும், இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து கண்டினியூஸாக ஆகிட்டே இருக்கும். தேர்டு வந்து அக்வாஜெனிக் Urticaria, நம்ம கிரானிக் எக்ஸ்போஷர் ஆஃப் வாட்டரில் இருக்கிறதுனால இந்த Urticaria வீல் ஃபார்மேஷன் வந்து வரும். ஃபோர்த்து வந்து டெர்மோஜெனிக் Urticaria, அதாவது நம்ம வந்து தொடும்போது அரிப்பு அதிகமாகும் போது கீறும் போது என்ன ஆகும்னா அந்த தண்டு தண்டு வந்து அதிகமாக வரும். அது வந்து ஸ்க்ராச்சிங்னாலேயோ ரப்பிங்னாலேயோ வரும். ஃபிஃப்த்து வந்து சோலார் Urticaria, ஹீட்னாலேயோ இல்லை சன்லைட் எக்ஸ்போஷர் படும்போது இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் அதிகமாகிறதுனால வீல் ஃபார்மேஷன் வரும்.
நெக்ஸ்ட் வந்து கோல்டு Urticaria, அதாவது கோல்டாக டெம்பரேச்சரில் இருக்கும்போதோ இல்லை ஏசி படும்போதோ நமக்கு என்ன ஆகும்னா இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் வீல் ஃபார்மேஷன் வரும், பேர்னிங். இந்த அர்டிகேரியாவுக்கு நம்ம என்ன பிளட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து CBC complete blood count பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸான ESR CRP பார்க்கலாம். பிளட்ல வந்து சீரம் IgE பார்க்கலாம். அடுத்து ANA anti nuclear antibody பார்க்கலாம். ஸ்கின்ல வந்து skin prick test, food allergy ஏதாவது ஆகுதான்றதுக்கு இந்த டெஸ்ட் பண்ணலாம். நமக்கு இந்த Urticaria வராமல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அவாய்ட் ட்ரிகரிங் ஃபுட், அதாவது நமக்கு வந்து எந்த ஃபுட்டு ஒத்துக்கலையோ அந்த ஃபுட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கு சிக்கன் ஒத்துக்காது, ஒருத்தங்களுக்கு கருவாடு ஒத்துக்காது, ஒருத்தங்களுக்கு ஃபிஷ் ஒத்துக்காது, ஒருத்தங்களுக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காது. இந்த மாதிரி எது உங்களுக்கு ஒத்துக்காதோ அந்த டைமில் அலர்ஜிக்கு, அதாவது வீல் ஃபார்மேஷன் வருதோ அப்போது வந்து நீங்கள் அந்த சாப்பாடை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. செகண்ட் வந்து ரொம்ப ஹீட்டாவோ கோல்டாவோ இருக்கிற என்விரான்மெண்ட் போகிறத கம்மி பண்ணிக்கணும். மூணாவது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ், அதாவது ரொம்ப தூக்கம் இல்லை, ரொம்ப சிந்தனை அதிகமாக இருக்குன்னா அதை குறைக்கிற விதமாக ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை மெடிடேஷன் பண்ணுறதோ இதை வந்து பண்ணுங்கள். இந்த அர்டிகேரியாவுக்கு நம்ம என்ன பொருள் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி குடிங்க. ரெண்டாவது வந்து ஆப்பிள், கேரட்டு, ப்ரக்கோலி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க. எது சாப்பிடக்கூடாது பார்த்தீங்கன்னா ப்ரொசஸ்டு ஃபுட், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் மாதக்கணக்காக வச்சுருக்க ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடாது. மைனஸ், அப்புறம் வந்து ஸ்மோக்டு ஃபிஷ்ஷு, ஸ்மோக்டு மீட்டு இதெல்லாம் சாப்பிட்றத கம்மி பண்ணிங்க. காஃபி, பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் கம்மி பண்ணிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா எக்ஸசைஸ் டெய்லியும் ஒரு 30 மினிட்ஸ் பண்ண பாருங்கள். அதனால் வந்து உங்களுடைய பாடி மெட்டபாலிசம் நல்லா இருக்கும். இந்த அர்டிகேரியாவுக்கு நம்ம ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காமிக்கலாம். ஏன்னா இந்த Urticaria வந்து பிளட் இன்ஃபெக்ஷன், நம்ம வந்து ஒரு ஆயில்மெண்ட்டோ ஒரு டேப்லெட்டோ சாப்பிட்றதுனால அப்பத்தி குறையுமே தவிர ஆனால் க்யூர் கிடைக்காது. ஆயில்மெண்ட் ஏன் போடக்கூடாது சொல்கிறேன்னா, இந்த Urticaria வந்து ஒரு பிளட் இன்ஃபெக்ஷன்னால நம்ம ஆயில்மெண்ட் போடுறதுனால இன்னும் சப்ரஷன் தான் நடக்குமே தவிர க்யூர் நடக்காது. நம்ம ஹோமியோபதி மெடிசன் என்ன பண்ணும் கேட்டிங்கன்னா, உங்கள் பிளட்ல இருக்க இன்ஃபெக்ஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் உங்களுக்கு அந்த ட்ரிகரிங் ஃபுட் சாப்பிட்டாலுமே, கொஞ்ச நாள் மெடிசன் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த ட்ரிகரிங் ஃபுட் சாப்பிட்டாலுமே இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் நடக்காது. ஏன்னா அதுக்கான எயில்மெண்ட்ஸ் ஃப்ரம் ஏதாவது எமோஷ்னல் காசோ இல்லை மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ ஃபுல்லாக கேட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் தரதுனால உங்களுடைய இந்த Urticaria வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம மெடிசன் சாப்பிடுங்க, கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். நம்ம கிளினிக் வந்து RN homeo clinic கும்மிடிப்பூண்டில் இருக்குது. இந்த Urticaria பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணி DM பண்ணலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிங்க. Thank you.